அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது இன்றைக்கு ஒரு நியூஸ் ஒன்று கேள்விப்பட்டேன். என்ன நியூஸ் ஒன்று பார்த்தோம்னா, அஹ், சீட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சீட்டு கட்டினால் உண்மையாக ஏதோ ஒரு வகையில் எல்லாருக்கும் ஒரு லாபம் இருக்கும். ஆனால் அந்த சீட்டிலே ஒரு சில தாட்சிக்கு நிற்கிறவர்கள் செய்கிற அநியாயங்கள் கொஞ்சம் கூட. ஸோ அது அதே மாதிரி ஒரு நண்பர் தான் எனக்கு பிரான்ஸ்லேருந்து அடிச்சொன்னார், அஹ், சீட்டு கட்டுறதுக்கு வந்து தாட்சி வந்து அஹ், தாட்சிக்கு நார்மலாக முற்காசு கொடுக்குறது வழமை. ஆனால் அதையும் தாண்டி ஒரு ஒரு ஆள் வந்து மாதம் மாதம் பத்து பவுன்ஸ் கொடுக்கணும். இப்ப பதினஞ்சு பேருண்டா அவருக்கு நூற்றி ஐம்பது பவுன்ஸ், நூற்றி ஐம்பது யூரோ அவருக்கு போகுது. ஸோ என்றால் அவர் வந்து அஹ், அவர்கிட்ட கதையை பார்க்கல, அவர் அந்த டைம் ஒதுக்கி சீட்டு கூறுறாராம். அடுத்தது வாராக்களுக்கு தேத்தண்ணி டீ அதில் கொடுக்குறாராம், பிஸ்கெட்டில் கொடுக்குறாராம். ஸோ அது அதுக்கு அதை விட அந்த காசுக்கு நம்பிக்கையாக பொறுப்பாக இருக்கிறாராம். ரெண்டு ஏதாவது கருத்தை சொல்லி ஒரு ஆள்கிட்ட நூற்றி ஐம்பது ரூபா, அதாவது பதினஞ்சு பேர் சீட்டுண்டா ஒரு ஆள்கிட்ட நூற்றி அஹ், நூற்றி ஐம்பது ரூபா எடுக்கிறாங்கன்றீங்களா? யோசிச்சு பாருங்க, எப்படி ஒரு பகல் கொள்ளை அடிக்கிறாங்கன்றது. ஸோ இதே மாதிரி நீங்கள் இந்த சீட்டு அந்த அந்த சீட்டில் இருந்து உங்களுக்கு அந்த சீட்டில் இருக்கிற அந்த சீட்டில் இருக்கிறவர் வந்து உங்கள்கிட்ட பணம் வாங்குறாரா, இல்லாட்டி நீங்கள் அப்படி பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? ஸோ இது அதாவது இதை சீட்டு கட்டுறாக்கள் சொல்லுங்கள், இது நியாயமாக பிள்ளையா என்று இந்த கருத்தில் உங்களுக்கு தெரிஞ்சதை எழுதுங்க. இது வந்து பிரான்ஸில் நடந்து கொண்டிருக்க முடியும். இங்கிலாந்தில் என்ன மாதிரி எனக்கு தெரியல, பிரான்ஸில் நடந்துகிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம். முடிஞ்ச வரை சேவை பண்ணுங்க.